மகளிருக்கு பல சட்ட திட்டங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது இந்த வரதட்சணை கொடுமை என்று நாம் பார்க்கிறோம். இந்த டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட்ல உண்மையாவே டௌரிக்காகவா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. இந்த பெண்ணு சமையல் செய்யறத பார்த்துட்டு அவர்கள் நான் சமைப்பதற்கு தான் இந்த பெண்ணை நான் அனுப்புனேன் நான் உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துட்டாங்க. திருமணம் செய்து வைத்து விட்டால் அந்த வீட்டுல போய் சமைக்க கூடாது, அந்த வீட்டுல போய் எந்த பணியும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில வளர்த்துறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வெறும் சட்டத்து மட்டுமே நாங்க பேசி இருந்தோம்னா இது தீர்த்திருக்க முடியாது. இது வந்து இந்த அரசாங்கத்துல கன்சலேஷன் இதனால போனதுனால. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். அரசாங்கம் குடிமக்களுக்கு என்னென்ன வகையிலே சட்ட திட்டங்கள் வாயிலாக பாதுகாப்பை அளிக்கிறது என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த முறையிலே சென்ற முறை நாம் மூத்த குடிமக்கள் குறித்து பார்த்தோம். இன்று நாம் மகளிர் குறித்து சிறிது பார்க்கலாம் என்று இருக்கிறேன். மகளிருக்கு பல சட்ட திட்டங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது இந்த வரதட்சணை கொடுமை என்று நாம் பார்க்கிறோம். இந்த டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட்ல உண்மையாவே டௌரிக்காகவா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. இதில் சில நேரங்களில் எனக்கு தெரிந்த ஒரு இதை வந்து மக் நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கேன். அதாவது ஒரு நல்ல வசதியாக மிக அழகான ஒரு பெண் செய்தி வாசிப்பாளராக கூட இருந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு இடத்தில் திருமணமானது. இந்த பெண்ணின் அழகை பார்த்து திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனா இந்த திருமணம் செய்து கொண்ட பிறகு என்ன ஆயிற்று அப்படின்னாக்க, இந்த அப்பா அம்மா சும்மா விடல இந்த பெண்ணை. அப்பப்போ போய் டெய்லி என்ன நடந்தது, அதாவது டைரக்ட் லைவ் ரிலே மாதிரி டெய்லி அவங்கள அந்த பெண்ணை என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுல என்னன்னா அவங்க வீட்டுல சமையல்காரங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் அந்த அம்மா ஒரு நாள் நீங்க சமையலுக்கு செய்யுங்கன்னு இந்த பெண்ணு சமையல் செய்யறத பார்த்துட்டு அவர்கள் நான் சமைப்பதற்கு தான் இந்த பெண்ணை நான் அனுப்புனேன் நான் அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துட்டாங்க. ஆனா ஒன்று வந்து நாம் சாம நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஆய கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்லுவாங்க. ஆய கலைகள் அறுபத்தி நாலுல சமையல் கலையும் ஒண்ணு. ஆனா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, மென்பொருள்கள் கலையும் ஒண்ணு, அறுபத்தி நாலுல நுண்பொருள் கோலம் போடுதலும் ஒரு கலை தான். ஆனால் நாம் வந்து இந்த பெண்களை என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏதோ இந்த மாதிரியாக திருமணம் செய்து வைத்து விட்டால் அந்த வீட்டுல போய் சமைக்க கூடாது, அந்த வீட்டுல போய் எந்த பணியும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில வளர்த்துறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு அதற்கு பிறகு அவர்கள் பேசிய பேச்சினால அந்த பெண்ணை தனியா வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. உடனே இவர்கள் சும்மா இல்ல கேஸ போட்டாங்க, ஏதோ கேஸ் போடுறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அந்த நபர் அலுவலகத்துக்கு வந்திருந்தார், அந்த பொண்ணுடைய அப்பா. நான் சொன்னேன் என்ன நடந்ததுங்கிறப்போ அவர் இது மாதிரி எல்லாம் விவரிச்சார். தெரியாத போய் அந்த இடத்துல கொடுத்துட்டேன். நான் சொன்னேன் உங்களுடைய வாய் சும்மா இருந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு. ஆஹ் அது நாங்க செல்லமா வளர்த்த பொண்ணு, அழகா இருந்த பொண்ணு, அதை போய் இப்படி சமையல் எல்லாம் பண்ண சொல்றதெல்லாம் எப்படி நல்லா இருக்கும். அதனால நான் கொஞ்சம் பேசினேன். நான் சொன்னேன் இனிமேல நீங்க பேசாதீங்க, நீங்க இதுக்கு மேல பேசினதெல்லாம் போதும், பேசாதீங்க. அந்த பெண் என்ன சொல்லிச்சு, இல்ல நான் வந்து அவர்களுடன் வாழ விரும்புறேன், நான் வந்து தனியா, அவங்க என் மேல கேஸ் போட்டிருக்காங்க, கேஸ் போட்டு வீட்டுல இருந்து கேஸ் போட்டிருக்காங்க, இருந்தாலும் நான் அந்த பையனோட வாழ விரும்புகிறேன், அந்த குடும்பம் வந்து அவ்வளவு மோசமானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிட்டு நான் சொன்னேன், ஏமா உன்னை அந்த வீட்டுல அழைச்சிட்டு போய் விடுறோம், நீ வந்து சரி அங்கே இருக்கிறியா அப்படின்னு கேட்டோம். அந்த பெண்ணு சம்மதிச்சது. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் போட்டோம், அந்த அப்பாவோ அம்மாவோ ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அந்த பெண்ணை அழைச்சிட்டு போய் அந்த வீட்டுல விட்டோம். அந்த பெண்ணை விட்ட உடனே அந்த மாமனார் மாமியார் அந்த கணவர் மூணு பேரும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. இந்த பெண் தனியா இருந்துச்சு. உடனே அவர் வந்தார், ஐயோ என் பொண்ணு தனியா இருக்கே, வாசலுக்கு சரியான தாப்பால் கூட இல்ல. நான் சொன்ன வாசல் தாப்பாலுக்கு ஒரு கார்பெண்டர் போதும், நீங்க போக வேண்டாம், நீங்க இருங்க, ஒரு கார்பெண்டர் அனுப்பலாம்னு சொல்லி கார்பெண்டரை வச்சு சரி பண்ணிட்டோம். ஆனா இவங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பதினஞ்சு நாள் அந்த பொண்ணுக்கு நான் சொல்லிட்டேன், சாப்பாடு ஏதோ நீங்க கொடுத்து அனுப்புங்க, ஆனா நீங்க யாரும் போக கூடாது. சரி இந்த பெண்ணை கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து அவர்களே திரும்ப வந்துட்டு அந்த பொண்ணை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ வந்து அந்த பொண்ணை அவங்களுடைய கம்பெனி டைரக்டரா பண்ணிட்டாங்க, ஒரு கார் அதுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா பண்ணி கொடுத்துட்டாங்க. இது எதுக்கு சொல்றேன்னாக்க, சட்டம் இருக்குது, எல்லாம் இருக்கு, இந்த சட்டம் மூலமே அனைத்தையும் தீர்க்க முடியும் என்பது இல்லை. இது அரசாங்கத்தின் பார்வைக்கு வந்த பொழுது எங்க கன்சலேஷன் ஆபீசரும் கூட போய் உக்காந்துக்கிட்டு அந்த பொண்ணு தனியா டெய்லி எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது அந்த பொண்ணு, நான் சொல்றேங்க, இந்த மாதிரியான இந்த வாய் சவடால்னாலதான் இது மாதிரியாக குடும்பங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்ல நம்மளுடைய உயர் நீதிமன்ற நீதி அரசர் முன்னாடி பேசிச்சு. இந்த கேஸ் பாருங்க, இதுதான் என்னுடைய கேஸ், இது வெறும் சட்டத்து மட்டுமே நாங்க பேசி இருந்தோம்னா இது தீர்த்திருக்க முடியாது, இது வந்து இந்த அரசாங்கத்துல கன்சலேஷன் இதனால போனதுனால எங்களால நான் இப்பொழுது சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொரு ஒரு இன்சிடென்ட், ரொம்ப வேடிக்கையான இன்சிடென்ட். அந்த பொண்ணு வந்து ஆதரவற்ற பெண். அதுக்கு வந்து ஒரு ஆளை பார்த்து, அது சரியா சுமாராக தான் படிச்சுது. ஆகவே அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்து நாங்களே துறை மூலமா திருமணம் செஞ்சு வச்சிட்டோம். வச்ச பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இந்த பொண்ணு அங்கேருந்து வந்துருச்சு. என்னம்மா ஏன் இப்படி வந்த அப்படின்னு சொல்லி கேட்டோம். இல்ல இல்ல என்ன வந்து அங்க வந்து டிவி கிடையாது அந்த வீட்டுல, அந்த வீட்டுல ஃபேன் சரியா இல்லை, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் வந்துட்டேன். நான் சொன்னேன், இதெல்லாம் ஒரு பெரிய நிகழ்வாமா, சரி நாங்க பாக்குறோம்னு எங்க கன்சலேஷன் ஆபீசரை அனுப்பி விட்டுருந்தேன். என்னன்னு அந்த பையன் சொன்னா, அம்மா நான் ஓஏவா இருக்கேன், நான் கொஞ்சம் கொஞ்சமா ஒன்னொன்னா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். இந்த பொண்ணு வந்து கேட்காத ஓடி வந்துருச்சுமா அப்படின்னு. நாங்க திருப்பி அதுக்கு புத்தியெல்லாம் சொல்லி, இல்லம்மா அவங்க வந்து நல்ல பையன், நீங்க போய் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சரின்னு இருந்தாங்க. இன்னொரு நாள் போய் கன்சலேஷன் ஆபீசர் பார்க்கும்போது அந்த பொண்ணு கேக்கு சாப்பிட்டுட்டு இருந்தது. ஏமா இது கேக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு உடனே அவன் சொன்னான், அதுக்கு சமைக்கலமா இன்னைக்கு, அதுக்கு கேக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு கேக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு வாங்கி கொடுத்தான். சரி ஏன் திடீர்னு கேக்கு வாங்கி கொடுத்த? நான் நேத்து கோவிச்சுக்கிட்டு பட்னி கிடந்தேன், இதுவும் இருந்துச்சு, சரி ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேக் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இனிமேல எப்பொழுது அந்த குடும்பத்தை இது புரிஞ்சுக்குதோ இனிமேல இதற்கு நல்ல ஒரு வழி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம தீர்மானம் பண்ணிக்கலாம், இனிமேல அவர்களுடைய வழி அவர்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். ஆகவே எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, அரசாங்கம்ங்கிறது வெறும் சட்டத்தை மட்டுமே அப்படியே பிடிச்சி வாங்க இந்த செக்ஷன் கீழே அப்படிங்கிறது இல்ல. சில இடங்களிலே பிளெக்சிபிளா போகணும்னா பிளெக்சிபிளா தான் போய் ஆகணும். சில இடத்துல சட்டத்தின் கண்டிப்பு வேணும் அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பும் கொடுக்கணும். ஆகவே வந்து இது மாதிரியான ஒரு கன்சலேஷன் நிகழ்வுகளும் உண்டு, இவ்வாறு வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இன்னொன்று ஒரு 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 முக்கியமான ஒரு நிகழ்வை நான் சொல்லணும். அந்த பெண்ணை வந்து ஒரு பெண் திருமணமாகி கணவர் வீட்டுக்கு போகுது. அந்த வீட்டுல அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தி அந்த பாத்ரூம்ல அடைச்சி வச்சிடுறாங்க. பாத்ரூம்ல அடைச்சி வச்ச உடனே அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா அந்த பெண் என்ன பண்ணுது, ஒரு நியூஸ் பேப்பர் மட்டும்தான் அது கிடைக்குது. நியூஸ் பேப்பரை சுருட்டி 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 அந்த கட்டர்ல போடுது. ஸோ அது அத ஒரு ஒருத்தர் வந்து என்ன இது, வெறும் நியூஸ் பேப்பர் கட்டர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க, இவ்வளவு குப்பலா ஒரே கட்டர்ல இருந்து பேப்பர் பேப்பரா விழுது அப்படின்னு சொல்லிட்டு அலுவலகத்துக்கு வந்து அது அந்த வீட்டை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உடனே எங்களுடைய ஆபீசரை நாங்க சொன்னோம், நேரா போய் இதுக்கெல்லாம் பேசாதீங்க, நீங்க வேற எதுக்கோ வந்த மாதிரி பார்த்து நீங்க அந்த பெண்ணை பாதுகாத்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். உடனே நேரா போனாங்க. சமூக நலத்துறையிலிருந்து போய் நாங்க ரேஷன் இதை செக் பண்ண வந்திருக்கோங்கிற மாதிரி உள்ள போய் அதற்கு பிறகு நாங்கள் வாஷ்ரூம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது அங்க பூட்டி வைக்கப்பட்டிருந்த அந்த பெண் அங்க இருந்துச்சு. அதை ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வந்து அதற்கு பிறகு சட்டத்தின் முன் நிறுத்தி அவங்களுக்கு என்ன பாடம் கற்பிக்கணுமோ கற்பித்து கொடுத்தார்கள். இந்த இது மாதிரியும் அரசாங்கத்தில் செய்கிறார்கள் என்பது தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகளை நான் உங்கள் முன்னால் தெரிவிக்கிறேன். ஆகவே இந்த சமூக நலத்துறையில் இருக்கும் பொழுது சரி, ஆதரவற்ற பெண்கள் வீட்டை விட்டு வந்துட்டாங்கன்னா அதற்கு சர்வீஸ் ஹோம் அது மாதிரி எல்லாம் இருக்கு. ஆகவே சர்வீஸ் ஹோமுக்கு போகலாம். உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அதிகாரிகளிடம் நேரே சென்று சொன்னால் கட்டாயமாக அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆகவே பெண்களுக்கு இது மட்டும் இல்லை, நிறைய பென்ஷன் ஸ்கீம் இருக்கு, இது இருக்கு. ஆனா இதெல்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறப்போ கிடைக்கவில்லை என்றால் அதனை பற்றி தெரிவிக்க வேண்டியது சமுதாயத்தின் கடமை. அவர்களாக செய்ய முடியும் என்றால் செய்யலாம், அல்லது சமூகம் இது மாதிரியாக பெண்கள் துன்புறுகிறார்கள் என்ப ஆகவே இவர்களுக்கு உடனடியாக ஏதாவது தீர்வு செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களே ஆனால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்கலாம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சில நிகழ்வுகளை நீங்கள் இப்பொழுது கேட்டீர்கள். இந்த பெண்களுக்கான உரிமைகள், சட்டத்திட்டங்களை பற்றி ஏதேனும் உங்களுக்கு குறைகள் அல்லது தெரிவிக்க வேண்டிய செய்திகள் ஏதேனும் இருப்பின் கீழே குறிப்பிட்டுள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் அதற்குரிய தீர்வை நாங்கள் தெரிவிக்கிறோம் என்பதை Poongaatru வாயிலாக தெரிவிக்கிறோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.